தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டின் அங்கீகாரம் பறிக்கப்படும் என்ற நிலைமை உருவாகியிருக்கிறது என்றும், மாநிலங்களை தொடர்ந்து நசுக்க மத்திய அரசு முயன்று வருகிறது என்றும் திமுக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டை திலகர் திடலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக மாநிலங்களவை குழு தலைவரும் திமுக கொள்கை பரப்பு செயலாளருமான திருச்சி சிவா சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டின் அங்கீகாரம் பறிக்கப்படும் என்ற நிலைமை உருவாகியிருக்கிறது என்றும், அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய திருச்சி சிவா, மாநிலங்களை தொடர்ந்து நசுக்க மத்திய அரசு முயன்று வருகிறது என்றும், நாங்கள் தொடர்ந்து போராடிக் கொண்டிருக்கிறோம் என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றும் சட்டங்கள் எல்லாம் மாநில அரசின் உரிமைகளை பறிப்பதாக உள்ளது என்றும், தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு வழங்குவது இல்லை என்றும் திருச்சி சிவா குற்றம் சாட்டினார்.
அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு உரிய அங்கீகாரம் பறிக்கப்படும் என்ற நிலைமை உருவாகி இருக்கிறது. இன்று காலை கழகத் தலைவர் அவர்கள் தமிழக முதல்வர் என்ற அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டம் 53 கட்சிகள் பங்கேற்ற ஒரு கூட்டத்தை நடத்தி அத்தனை பேருடைய ஒப்புதலோடு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். தொடர்ந்து கூட இருக்கின்ற நாடாளுமன்றத்தில் நாங்கள் எல்லாம் அங்கே இது குறித்து பேச இருக்கிறோம், முழங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்க இருக்கின்றோம். என்னென்ன வகையில் எல்லாம் முடியுமோ அந்தந்த வகையில் மாநிலங்களை நசுக்க முற்படுகின்றார்கள். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அங்கே நிறைவேற்றுகின்ற சட்டங்கள் எல்லாம் மாநில அரசுகளின் உரிமைகளை பறிப்பதாக, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியினை தருவதில்லை, இந்தி படிக்கவில்லை, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்கவில்லை, அதனாலே உங்களுக்கு கல்விக்கு நிதி இல்லை என்று சொன்னால் 100 நாள் திட்டத்திற்கு ஏன் இன்னும் பணம் தரவில்லை என்று கேட்கிறோம், பதில் இல்லை. பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டத்திற்கு ஒன்றிய அரசு 1.5 லட்சம் தருகிறது, நாம் 6 லட்சம் செலவழிக்கிறோம், ஆனால் அந்த 1.5 லட்சத்தையும் தரவில்லை, கேட்டால் பதில் இல்லை. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் அமைதியாக இருப்பது போல இருக்கிறார்கள், ஆனால் நம்மை வஞ்சித்துக் கொண்டே.